துன்பம் வரும், வராதுன்னுலாம் சொல்ல முடியாது. ஏன்னா சேர்த்து வச்ச வினை வந்து நிற்கும். ஆனால் இந்த சாதுக்களின் கூட்டம் என்ன தெரியுமா? இது போல சத்சங்கங்கள் கேட்பது என்ன தெரியுமா? அதை எதிர்த்து நிற்கும் தைரியத்தை உங்களுக்கு கொடுக்கும். தோண்டு போக மாட்டீங்க. இப்ப துன்பம் வர ஒரு சூழல் வருகிறது, எல்லாரும் அதை ஒரே போல எதிர்கொள்ள மாட்டார்கள். எல்லாருக்கும் நல்லவங்களுக்கும் கஷ்டம் வருது, கெட்டவங்களுக்கும் தான் கஷ்டம் வருது. இன்னும் சொல்ல போனா அவங்களுக்கு வரவே இல்லை நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. அவங்க மனதால எவ்வளவு சித்திரவதை அனுபவிக்கிறார்கள் நீங்க பார்க்க முடியாது. ஒரு குடிசையில் இருந்தாலும் நிம்மதியா சந்தோஷமா இருக்காங்க. அது உங்களுக்கு தெரியாது. அவரவர் நிலையில அவங்கவுங்களுக்கு பிரச்சனை இருந்துட்டு தான் இருக்கு. ஏனென்றால் இப்ப இங்கிருந்து விழுந்தா ஒரு அடி, முதல் மாடியிலிருந்து விழுந்தா ஒரு அடி, ரெண்டாவது மாடியிலிருந்து விழுந்தா ஒரு அடி, பத்தாவது மாடியிலிருந்து. அதுபோல நாமெல்லாம் விழுந்து விழுந்து எழுந்துக்கலாம். ஆனா அவங்கெல்லாம் அதற்காக அவங்க விழணும்னு சொல்லலை. நீங்கள் பணத்தை வைத்து யாரும் சந்தோஷத்தை எடை போடாதீர்கள். ஒருத்தர்கிட்ட பணம் இருக்குன்னு வேணா ஆண்டவர் அவங்கள சோதிக்கவே இல்லை, அவங்களுக்கெல்லாம் அள்ளி அள்ளி கொடுக்குறாருன்னு நம்ம ஒரு கூட்டம் பேசுது. சந்தோஷம் என்பது பணம் மட்டும் தானா? இறைவன் கொடுக்கிற வரம் என்பது, அருள் என்பது பணத்துல மட்டும் தானா? உங்க மனசு எப்படி இருக்குன்னு பாருங்க. எல்லாத்தையும் எப்படி அன்பு காட்டுறீங்க, அரவணைக்கிறீங்க, எல்லா சூழலையும் எப்படி மகிழ்ச்சியா எதிர்கொள்றீங்கன்றது தாங்க இறைவன் வரம்.